திமுக தலைவர் ஸ்டாலின் வெளியிட்ட 7 செயல் திட்டங்களும் மத்திய அரசு அறிவித்ததில் காப்பி அடிக்கப்பட்டதாக மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளரும் மாநில தலைவருமான திரு l murugan ஒலி ஒளி பிரச்சார வாகனத்தை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் மீது உண்மையான அக்கறை கொண்ட அரசாக பிரதமர் திரு narendra modi அரசு உள்ளது என்றும், அதன் காரணமாகவே விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஆண்டிற்கு 6000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். நடப்பு நிதியாண்டில் விவசாயிகளின் நலன் காக்க 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பதற்காக மட்டுமே ரூபாய் 1,16,000 கோடி மத்திய அரசு ஒதுக்கி உள்ளது என்றார். மேலும் ஈரோடு முதல் பழனி வரையிலான ரயில் பாதை திட்டம் எங்களது தேர்தல் அறிக்கையில் ஒன்றாக இருக்கும் என்றும், நான் வெற்றி பெற்ற பிறகு ரயில் பாதையை அமைத்துத் தர மத்திய அரசிடம் பேசி தீர்வு காண்பேன் என்றும் அவர் கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய திரு l murugan அவர்கள், திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவித்துள்ள 7 செயல் திட்டங்களை ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்துள்ளது என்றும், அதனை அப்படியே காப்பி அடித்துள்ள ஸ்டாலின் சொந்தமாக ஒரு திட்டத்தை கூட அறிவிக்கவில்லை என்றும் தெரிவித்தார்.